நல்வாழ்த்துக்கள் ஜி.
நல்வாழ்த்துக்கள் ஜி.
கனவுல நடக்கிற விஷயங்கள் நிஜத்திலேயே நடக்குமா?
ம் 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 ம்
ஏன் ஒரு சில கனவுகள் வந்து அப்படி நடக்குது, ஏன் ஒரு சில கனவுகள் வந்து அப்படி நடக்கிறது இல்லை ஜி?
ம் இந்த கனவுகளையும் உணர்வுகளையும் தெரியறதுக்கு முன்னாடி இந்த கனவுகளையும் உணர்வுகளுக்கும் காரணமாக இருக்கிற இந்த மனதை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். மனங்கிறது எப்படி உருவாகுதுன்னா, நமக்கு அன்றாடம் ஏற்படுற எண்ணங்கள் அது நினைவுகளாக இருந்து அந்த நினைவுகள் எல்லாம் ஒன்றிணைந்து மனமாக இருக்குது. எப்போ என்றைக்கு நினைவுகள்லாம் ஒன்று கலந்து மனமாயிடுச்சோ அது நாம் நம்மளாயிடுறோம். அதாவது எப்படின்னா, இப்போ நம்ம இன்ஜி நான் இன்ஜினியர் அப்படின்னு நினைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் அப்படியே நினைக்கிற நினைக்க கடைசியில் நம்ம இன்ஜினியராகவே ஆகிடுவோம். நம்ம அப்புறம் அதை நினைக்க மாட்டோம், இன்ஜினியராகவே இருப்போம். அசை இன்ஜினியராகவே இருக்கிறது வந்து மனம், நம்ம இன்ஜினியராக நினைக்கிறது வந்து நினைவு. நம்ம வந்து அது சம்மந்தமாக நினை தா நினைவு இது வரலாம், என்ன எண்ணங்கள் வரலாம். இப்போ நம்ம இன்ஜினியர் மாதிரி ஆகணும் அப்படிங்கிறது முதல்ல எண்ணங்களாக இருந்திருக்கும். ஸோ எண்ணங்களாக இருந்தது நினைவுகளாகி நினைவுகள் என்னவாயிடுச்சு, மனமாயிடுச்சு. அப்போது மனம்ங்கிறது தான் நான் இங்கே வந்து ஒரு முழுமையாக இருக்குது. நம்ம தூங்குறப்ப என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், நம்முடைய உடல் அசைவுகள். இப்போ நம்ம உடலில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஏழு விதமான சக்கரம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு சக்கரத்துக்கும் ஒவ்வொரு விதமான ஃபங்க்ஷன் இருக்குது. அதே மாதிரி ஆதாரம் இருக்குது, ஒவ்வொரு ஆதாரத்துக்கும் ஒவ்வொரு விதமான ஃபங்க்ஷன் இருக்குது. அதில் இப்போ வந்து சக்கரம் எடுத்து சக்கரம் ஆதாரமும் ஆறு வரைக்கும் ஒரே பேர் தான். இப்போ மூலாதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கீழே இருக்கும். அது வந்து இரும்பு சம்மந்தப்பட்ட, அதாவது பொருள் சம்மந்தப்பட்ட, காமம் சம்மந்தப்பட்ட உணர்வுகளை வந்து கொடுக்கக்கூடியது மூலாதாரம். அது நம்ம உடம்புல இருக்குது, ரத்தத்திலே இருக்குது. அடுத்து ரெண்டாவது பார்த்திங்கன்னா சுவாதிட்டானம்னு ஒன்று இருக்குது, நம்ம இடுப்புக்கு நேராக இருக்குது. இந்த சுவாதிட்டானம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உறவு சம்மந்தப்பட்ட அன்பு பாசம் இதுகளெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த ரெண்டாவது ஐட்டம், இந்த ரெண்டாவது சக்கரம். மூணாவது சக்கரத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மணிப்பூரம்னு சொல்லுவோம். அது நெருப்பு சம்மந்தப்பட்டது. அது நம்மளுடைய ஆசைகள் அபிலாசைகள் எல்லாத்தையும் நிறைவேற்ற தேவையான பணம், வாழ்க்கையுடைய சந்தோஷம், அற்புதமான வேலைகள் எல்லாமே எதில் கிடைக்கும்னா மணிப்பூர சக்கரத்தில் கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு சக்கரமும் வந்து நம்ம உடம்புல வந்து ஒவ்வொரு விதமானதை பண்ணும். இப்போ நம்ம வந்து நைட் தூங்குறப்ப என்ன நடக்குன்னா, அன்றைக்கு நடந்த ஏதாவது ஒரு பிரச்சனை நம்ம உடம்புல மனசில் வந்து என்ன எண்ணமாகி நினைவாகி அந்த நினைவு மனமாகி உடம்புல இருக்கும். அது வந்து என்ன பண்ணால் அதை வந்து மனமே என்ன பண்ணுது, கிரியேட் பண்ணுது. எப்படி கிரியேட், புதிய வகையான ஒரு உலகத்தை கிரியேட் பண்ணுது. ஏன்னா மனம்தான் இந்த பிரபஞ்சம், மனம்தான் இந்த அகிலம், எல்லாமே மனம்தான். அதாவது இந்த பிரபஞ்சமே நமக்குள்ளே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனமாக தான் இருக்குது. மனமாக அதுக்குள்ளே உள்ளடங்கியிருக்கு. எப்படி ஒரு மெமரி சிப்புக்குள்ளே நம்ம வந்து பலவிதமான விஷயங்களை படத்தை வைக்கிறோம், ஆடியோ வைக்கிறோம், ஃபோட்டோ வைக்கிறோம், டாக்குமெண்ட் வைக்கிறோம், எல்லாமே வைக்கிற மாதிரி இந்த மனதுக்குள்ளே முழு பிரபஞ்சமும் இருக்குது, முழு பிரபஞ்சமும் இருக்குது. அப்போது இந்த மனது அப்படிங்கிறது என்ன பண்ணால், அந்த இரவு நேரத்தில் உடம்பு அமைதியானோன்னு, எல்லா சக்கரங்களும் அமைதியான உடனே அது கிரியேட் பண்ணுது. உடம்புல ஏதாவது ஒரு சக்கரம் அதிர்வலைகள் இருந்தால், இப்போ மூலாதார அதிர்வலை இருந்தால் அது காமத்தை கிரியேட் பண்ணி விட்டுருது. சுவாதிட்டானத்தில் அதிர்வலைகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது உறவுகளை, காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை, அன்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை அது கிரியேட் பண்ணி விட்டுருது. இப்போ மணிபூரத்துக்கு நேராக வச்சாங்கன்னா நம்ம பணம் பொருள்லாம் கனவுல காம்போம். கனவுல வந்து பார்த்திங்கன்னா இப்போ கனவுல வந்து இப்போ ரெண்டாவது சக்கரம் பார்த்திங்கன்னா அழகான பெண்ணோட இருக்கிற மாதிரி எல்லாமே நடந்திருக்கும். ஆனால் காலையில் ஒன்றும் தெரியாது. இப்போ பார்த்திங்கன்னா மூலாதாரத்தை பார்த்திங்கன்னா நம்ம ஏதோ வீடு வாங்குற மாதிரி, பெரிய இடங்கள்லாம் இருக்கிற மாதிரி, ஏதோ பாதாளத்துக்குள்ளே குகைக்குள்ளே போகிற மாதிரி எல்லாம் நம்ம கனவு காம்போம். ஆனால் காலையில் பார்த்தா ஒன்றும் இருக்காது. ஏன்னா இந்த மனமும் இந்த சக்கரமும் என்னவாகுது, ஒன்றா சேர்ந்து வேலை செய்யுது. இப்போ அனாவது சக்கரம் நாலாவது சக்கரம்னு சொல்லுவோம், அது இதயத்தில் இருக்குது. எமோஷனல் ஃபீலிங்ஸ், ஹொரர், நம்ம ஏதோ திருடிட்ட மாதிரி, கொலை பண்ணிட்ட மாதிரி, இல்லை பெரிய விஷயத்தை ஒன்று நம்ம சாதிச்சிட்ட மாதிரி, அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு கனவு வருதுன்னு வச்சுங்களேன். அது நாலாவது சக்கரத்தில் நம்ம மனம் வந்து என்ன பண்ணுது, கம்யூனிகேட் பண்ணி அங்கேருந்து நினைவுகளால் அந்த கனவை வந்து என்ன பண்ணிடுது, உருவாக்கிடுது. இந்த மாதிரி இப்போ நம்ம அடுத்த சக்கரம் அஞ்சாவது சக்கரம் இருக்குது. அந்த அஞ்சாவது சக்கரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆகாயம். அதில் வந்து ஏதாவது நம்ம வந்து ஹொரர் ஆகிடுவோம். எப்படின்னா ஒரு கனவை கண்டு நம்மளே கத்த ஆரம்பிச்சிடுவோம். ஆமாம் அப்பா ஏதோ ஒரு சவுண்டு கொடுக்க ஆரம்பிப்போம், கனவுலேயே கொடுப்போம், பக்கம் எனக்கு கத்துனேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி கனவு வந்து என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால், இந்த மனதால் உடம்புக்குள்ளே எல்லாமே இந்த மாதிரி உருவாயிடுது. அதாவது நிஜம் மாதிரியே நம்ம அது ஒரு உலகம்தான். கனவு உலகங்கிறது ஒரு உலகம். அந்த உலகத்தில் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இரவு வந்து நம்ம இரவு வந்து நம்ம வந்து பயணிக்கிறோம். அதில் வந்து கதாநாயகன் மட்டும் மனசு தான். உடம்பு சேர்ந்துருக்கும், ஆனால் ரொம்ப ரொம்ப லிட்டில் பிட்டு. இந்த உடம்பை தாண்டி அந்த கனவு ரொம்ப பெருசாக போகுதுன்னா நம்ம உடம்புல விசுத்தி சக்கரம் என்ன பண்ணும், கத்தி கதறி அதை வந்து எழுப்பி விட்டுரும். இது கத்துறப்போ நேராக ஆறாவது சக்கரம் ஒன்று வேலை செய்யும், சுழிமுனைன்னு சொல்லிட்டு நம்மளுடைய நினைவு, சிந்தனை, இன்டலெக்சுவல் அறிவு எல்லாமே இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா அந்த சுழிமுனை. அந்த சுழிமுனை அது மட்டும் இல்லை, இந்த நம்ம உடம்புல உள்ள இந்த பஞ்சபூதங்களை பிரித்து பார்க்குறது, உணர்வுகளை பிரித்து பார்க்குறது, எல்லா நிலைகளையுமே இந்த சுழிமுனை தான் வச்சுருக்கு. அந்த சுழிமுனை என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால், போதும்டா எந்திரா அப்படின்னு சொல்லி எந்திரிக்க வச்சிருது. இதுதான் நம்மளுடைய கனவும் உணர்வும். ஸோ கனவு அப்படிங்கிறது மனதில் இருந்தும், உணர்வுங்கிறது உடம்புல இருந்தும், ரெண்டும் சேர்ந்து என்ன பண்ணுது, ஒரு அழகான கனவுகளையும் உருவாக்குது, அற்புதமான கனவுகளையும் உருவாக்குது, ரொம்ப அலங்கோலமான பயமான கனவுகளையுமே உருவாக்குது. ஸோ அவன் வாழ்க்கையில் ஏற்படுற பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அந்த கனவுகள் வந்து வருது. ஸோ கனவுகள் கனவுகள் தான்.
ஆனால் நம்ம வந்து அதே கனவு நம்ம சுழிமுனையிலேருந்து மேல் நோக்கி இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஆன்மாவோட சேர்ந்தோ ஆத்மாவோட சேர்ந்தோ இருந்துச்சுன்னா அது வேறு மாதிரி நிறைய ப்ரிடிக்ஷன் பண்ணலாம். எதை பார்த்தோமோ அதையே இந்த உலகத்தில் வந்து நம்ம திருப்பி பார்க்கலாம். இல்லை அட்வான்ஸ் இனிமேல் நடக்க போகிற விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மிட்நைட்லாம் கனவு வந்துச்சுன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஏன்னா மேக்ஸிமம் வந்து ஆத்மாவோடையோ இல்லை ஆன்மாவோடைய சேர்க்கையிலையோ அந்த கனவு ஏற்படும். ஸோ அப்போ நம்ம சுழிமுனை என்ன பண்ணுதுன்னா உடம்போட கலந்து அந்த உணர்வுகள்லேருந்து என்ன பண்ணுதுன்னா சாதாரண கனவுகளை க்ரியேட் பண்ணுது. அதே சுழிமுனை நம்ம மேல் நோக்கி நம்ம மூளையோட மேல் பகுதிகளை கம்யூனிகேட் பண்ணி ஆன்மாவோடையோ ஆத்மாவோட கனெக்ட் பண்ணி பல ரகசியங்கள் சீக்கிரட்டையுமே கனவுல என்ன பண்ணுது கொண்டாந்து கொடுக்குது. ஸோ இந்த கனவை வந்து என்ன பண்ணலாம், நம்ம பல வகையாக பல இடங்களில் பிரிச்சுக்கலாம், விளக்கி தெரிஞ்சுக்கலாம். நல்லது, நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை